பணக்காரன் ஆகணும்னா சில ரகசியங்களை நாம புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இந்த ரகசியங்களை யாரும் நமக்கு சொல்லித் தராததால தான் நாம இன்னும் ஏழையாவே இருக்கோம். முதல் விஷயம், நாம எல்லாரும் பணத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா உண்மை என்னன்னா, பணம் நம்மள நோக்கி வந்துகிட்டே இருக்கு. அத நாம தான் கவனிக்காம விட்டுடுறோம். உங்க கூட இருக்கிறவர் ஜெயிக்கும் போது நீங்க சந்தோஷப்பட்டாதான் அவர் உங்களுக்கு உதவுவாரு. பொறாமப்பட்டா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவியும் கிடைக்காம போயிடும். சோ மத்தவங்க ஜெயிக்கும் போது மனதார கொண்டாடுங்க. பிரபஞ்சம் உங்களுக்கும் வெற்றியே கொடுக்கும். அடுத்தது, செலவு பண்றது பத்தி நமக்கெல்லாம் ஒரு பயம் இருக்கு. செலவு பண்ணா பணம் போயிடும்னு நினைக்கிறோம். ஆனா செலவு பண்றது தப்பில்ல. ஆனா அந்த செலவு யாருக்காக பண்றோன்றது தான் முக்கியம். உங்க சுயநலத்துக்காக இல்லாம அடுத்தவங்களுக்கு பயன்படுற மாதிரி நீங்க செலவு செஞ்சீங்கன்னா அது செலவு கணக்குல வராது, அது ஒரு முதலீடு. உதாரணத்துக்கு, ஒருத்தர் அடுத்தவங்களுக்கு பாடம் சொல்லி தரணும்னு கார் வாங்கினாருன்னா அந்த கார் மூலமா அவர் போய் பல பேருக்கு சொல்லி கொடுப்பாரு. அது மூலமா அவருக்கு இன்னும் நிறைய பணம் வரும். நீங்க அடுத்தவங்க நலனுக்காக பணத்தை கொடுக்கும்போது பிரபஞ்சம் அத பல மடங்கா உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், பணத்தை சம்பாதிக்கிறத விட நேரத்தை சம்பாதிக்கிறது தான் புத்திசாலித்தனம். தினமும் பத்து மணி நேரம் வேலை செஞ்சு பத்து லட்சம் சம்பாதிக்கிறத விட அதே பத்து லட்சத்தை அஞ்சு மணி நேரத்துல எப்படி சம்பாதிக்கிறதுன்னு யோசிக்கிறது தான் வளர்ச்சி. மீதி நேரத்தை உங்களுக்காகவும் உங்க குடும்பத்துக்காகவும் செலவு பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நமக்கு பிடிச்ச நாளா இருக்கணும்னு அவசியம் இல்ல. வாரத்துல ஏழு நாளுமே நமக்கு பிடிச்ச வேலைய செஞ்சா வாழ்க்கை முழுக்க சந்தோஷமா இருக்கலாம். கடைசியா ஒண்ணு, காரு, வீடு இதெல்லாம் சொத்துன்னு நினைச்சு ஏமாறாதீங்க. எதெல்லாம் உங்களுக்கு வருமானத்தை திரும்ப கொடுக்குதோ அதுதான் உண்மையான சொத்து. சும்மா வாங்கி நிறுத்தி வைக்கிற காரு சொத்து கிடையாது. எல்லாத்தையும் விட பெரிய சொத்து எது தெரியுமா? உங்களோட திறமை. பணம் போகலாம், வீடு போகலாம், ஆனா உங்க திறமை உங்க கூடவே இருக்கும். ஏ ஆர் ரஹ்மான் கிட்ட இருக்கிற பணத்தை விட அவரோட இசை ஞானம்தான் பெரிய சொத்து. அதனால உங்க திறமைய வளர்த்துக்கோங்க. இதையெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா பணம் உங்களை தேடி தானா வரும். இந்த பிரபஞ்ச தத்துவத்து மேல நம்பிக்கை இல்லைன்னா கூட பரவாயில்ல, இத பிராக்டிக்கலா செஞ்சு பாருங்க, கண்டிப்பா மாற்றம் வரும்.